வணக்கம். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட இருக்கிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிறுவுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு விடயம்சார் சேவைகளை பெற்றுக் கொள்வதற்கு வவுனியா பிராந்திய அலுவலகத்திற்கு பயணம் செய்வதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டியிருக்கிறது. வடமாகாண மக்கள் அதிக அளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளமையால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானது என கடந்த ஜனவரி முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலேயே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. இஷாரா செவ்வந்தியை தேடும் நடவடிக்கை தீவிரமாக்கப்பட்டிருக்கிறது. திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவையின் கொலையுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடிப்பதற்காக அனுராதபுரம் பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இஷாரா செவ்வந்தி இந்த பகுதியில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் கணேமுல்ல சஞ்சீவையின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. கணேமுல்ல சஞ்சீவையின் கொலை தொடர்பில் இஷாரா செவ்வந்தியை போன்ற முகத்தோற்றமுடைய பெண் ஒருவரும் மற்றுமொரு ஆணும் முன்னதாக கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஐஸ் ரக மற்றும் குஷ் ரக போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு இரண்டு சொகுசு மகிழுந்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். உங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.